அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி தொண்ணூறு தொண்ணூறாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் மிக முக்கியமாக உலக மக்களால் கூர்ந்து கவனிக்கப்படுவது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் எப்பொழுது தொடங்க இருக்கிறது, அதற்கான பேச்சுவார்த்தை எப்பொழுது தொடங்க இருக்கிறது என்பதுதான். ஏனென்று சொன்னால், ஒரு தனி பாலஸ்தீனம்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று சொன்னால், அந்த தீர்வை நோக்கி போகின்ற மிகப்பெரியதொரு நிகழ்வாக இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இருக்கும். அதனால்தான் அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம். அதனால்தான் இஸ்ரேல் செய்யக்கூடிய நித்தமும் செய்யக்கூடிய போர் நிறுத்த மீறல்களை எல்லாம் ஓரளவுக்கு சமாளித்து கொண்டு இந்த இரண்டாம் கட்டத்தை நோக்கி போராளிகளும் போய்கொண்டு இருக்கிறார்கள். விட்டு கொடுக்க வேண்டிய விட்டு கொடுக்க வேண்டிய இடங்களில் விட்டு கொடுக்கவும் தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் இப்பொழுது அவர்கள் கொடுக்கின்ற பல்வேறு பேட்டிகளிலும் இருந்து நமக்கு தெரிகின்ற விஷயம். ஆனால் நெத்தன்யாகு, நான் ட்ரம்பை சந்திக்காமல் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்க விட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ட்ரம்ப் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை கிறிஸ்தவத்துக்கு கிறிஸ்தவ அதாவது கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி டிசம்பர் இருபத்தி ஐந்துல கிறிஸ்துமஸ் வருகிறது அல்லவா, அதற்கு முன்னாடியே தொடங்கி விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இவன் அதற்குள்ளால் நான் சென்று அமெரிக்கா சென்று ட்ரம்பை சந்திக்க போறேன்னு சொல்றான். அப்போ இதுல இன்னொரு பெரிய விஷயம், வரக்கூடிய நாட்களில் அது மிகப்பெரியதொரு செய்தியாக மாறலாம். நேரடியா வாஷிங்டன் போகாம நியூயார்க் போறேன் அப்படின்னு சொல்றான். நியூயார்க்கினுடைய மேயர் சொஹரான் மம்தானி அவர் நியூயார்க் ஏர்போர்ட்டுக்கு வருவார்னா அரெஸ்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு. அவர் அண்மையில பேட்டி கண்ட போது அவர் நியூயார்க் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று பேட்டி கண்ட போது நான் கைது செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு ஐசிசி என்று சொல்லக்கூடிய international court of criminal court அவருக்கு எதிராக கொடுத்த சமன், அரெஸ்ட் வாரண்டு எல்லாம் என் கையிலே இருக்கு என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு பெரிய நிகழ்வாக வந்து பூதகரமாக அது உருவெடுக்கலாம் என்று தெரிகிறது. இருந்தாலும் நெத்தன்யாகு ஒருவேளை இதற்கு முன்னால் பல்வேறு நாடுகளுக்கு மேலேயும் பறக்காமல் அப்படியே போய் அமெரிக்கா போயிட்டு வந்துகிட்டு இருந்தான். இப்போ அவனுக்கு ஒரு பெரிய தடை வந்திருக்கிறது என்பது, அமெரிக்காவுக்கு உள்ளாலேயே தடை வந்திருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அமெரிக்காவில் உள்ள இளைஞர்கள் பெரிய அளவில் வெறுக்கின்ற ஒரு உலக தலைவர் உண்டு என்று சொன்னால் அது நெத்தன்யாகு. பெரிய அளவில் அவர்கள் வெறுக்கின்ற ஒரு சமுதாயமாகவே யூதர்கள் மாறிவிட்டார்கள். இதை யூத ரப்பீன்கள் பல்வேறு ஊடகங்களுக்கும் கொடுத்த பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார்கள். ஹிலாரி கிளின்டன், முன்னாள் அமெரிக்க தலை அமெரிக்காவினுடைய அதிபருடைய மனைவி சொல்லியிருக்கிறார், சோசியல் மீடியா இடைவிடாமல் அங்கே நடக்கின்ற அநியாயங்களை மக்கள் மத்தியிலே கொண்டு வருவதால் தான் அமெரிக்க மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக திருப்பி விட்டார்கள் என்று. அது என்னன்னா, அந்த அம்மாவுக்கு மனசுல எதுவும் பட்ட மாதிரி தெரியல, இவ்வளவு பெரிய அநியாயம், அதை நம்ம சோசியல் மீடியா மேனிப்புலேட் பண்ணணுங்கிறது சொல்லுது. அடுத்தால கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி இது ஆரம்பிக்கும் போது இதில் ஒரு மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையும் இருக்கும் என்று நெத்தன்யாகு சொல்கிறார். ரெண்டு கட்டங்களோடு முடிந்து விடாது என்று. இதை பார்த்துவிட்டு நெத்தன்யாகுனுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதில் தருகின்ற இராணுவ ஆய்வாளர்கள், ஹமாஸா அப்ப நீங்க டிஸ்மேண்டில் டிசார்ம் பண்ணக்கூடாது, ஹமாஸை கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை கீழே வையுங்கள் என்று சொல்லக்கூடாது. அப்படியானால் இஸ்ரேலை நம்ம நேரே ஒரு ஆள் போட்டிருக்கார், இஸ்ரேலும் ஆயுதங்களை காசாவுக்குள்ளால் பயன்படுத்த மாட்டேன் என்று ஒரு உத்தரவாதத்தை வாங்க வேண்டும். இஸ்ரேல் எல்லா விதமான ஆக்கிரமிப்பு ஆயுதங்களையும் கையில வைத்திருக்கும், ஆனால் ஹமாஸ் எதையும் கையில வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது நியாயமாக இருக்காது என்று ஒரு அது ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பி விட்டு இருக்கிறது. ஆனால் ஹமாஸ் வந்து பர்சனல் ஆர்ம்ஸை தரவே மாட்டோம் என்று என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். அது ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்படிப்பட்ட ஒரு ட்விஸ்ட் எடுக்குதுங்கிறத நமக்கு சொல்லும். அடுத்தது, நேற்று வெள்ளிக்கிழமை அல் அக்ஸா பள்ளிவாசலில் அல் அக்ஸா பள்ளிவாசலில் அறுபதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். இது நமது உலக நோக்கர்கள் அடிக்கடி சொல்வது போல, யூதர்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் அங்கே சுற்றி வாழுகின்ற மக்கள் ஒரு பெரிய போராளிகள் போல செயல்படுகிறார்கள். அதற்காக பல்வேறு குழுக்கள் இயங்குகின்றன. இப்போ இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு உள்ள எல்லா வெள்ளிக்கிழமையிலும் அறுபதிலிருந்து எழுபதாயிரம் பேர் ஜும்மா தொழுகைக்கு வருகிறார்கள். எல்லா கெடுபிடிகளையும் கடந்து வந்து விடுகிறார்கள். ஜும்மாக்கு அதுக்கு முந்தின நாளே நாலு மணிக்கே எழுந்திருச்சு நடந்து வரக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். பக்கத்தில் இருப்பவர்கள், தூரா தொலைவில் இருப்பவர்கள் அதற்கு முந்தின இரவே அங்கிருந்து கிளம்பி விடுகிறார்கள். இப்படியெல்லாம் இவர்கள் கொடுக்கக்கூடிய தடைகளையும் தாண்டி அறுபதாயிரம் பேர் வந்து தொழுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த முதல் கிபிலாவை எதுவும் செய்துவிட முடியாது என்று அவர்கள் பேசுகிறார்கள். அடுத்தது UNRWA, United Nations Works and Relief Agency பத்தின ஒரு ரெசல்யூஷன், ஒரு தீர்மானத்தை நேற்று ஐக்கிய நாடுகள் சபை கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு நூத்தி ஐம்பத்தோரு பேர் ஆதரவு தெரிவித்து தெரிவித்திருக்கிறார்கள். பத்து பேர் தான் எதை எதிர்த்திருக்காங்க. இதை வச்சுட்டு உருவா என்ன சொல்லுவேன்னா, பாலஸ்தீன்ல எங்களுடைய சேவைகள் தொடர வேண்டும் என்பதை உலக நாடுகள் பெரிய அளவில் எதிர்பார்த்து இருந்திருக்கின்றன. இப்போ அதை ஓட்டாக காட்டிவிட்டார்கள். அடுத்தது, இது அவ்வளவுமே எங்களுக்காக வந்த ஓட்டு என்று சொல்வதை விட பாலஸ்தீன மக்களுக்காக உலகம் ஒன்றாய் இருக்கிறது என்பது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. அதனால் இஸ்ரேலுடைய கெடுபிடிகள் அத்தனையும் தாண்டி நாங்கள் வேலை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய கெடுபிடிகள், அங்கே ஒரு பார்லமெண்ட் இருக்கு. அது எதுக்கு தெரியுமா? இஸ்ரேலில் சிறையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு டெய்லி சாப்பாடை பாதியாக குறைக்கணும், மருத்துவ வசதிகளை பாதியாக குறைக்கணும், பெரிய பெரிய டிசீஸ் வந்தாலும் ஒழிய மருத்துவமனையில இது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு போட்டு சட்டம் போடுறது அங்கே ஒரு பார்லிமெண்ட். இது உலகத்திலே மிக கோர குரூரமான ஒரு நாடாளுமன்றமாக இருந்தால் அது இஸ்ரேலுடைய நாடாளுமன்றமாகத்தான் இருக்கும். அதுக்கு பிறகு லெத்தல் இன்ஜெக்ஷன் போட்டு கைது செய்யப்பட்டவர்களை கொலை செய்யலாம் என்று ஒரு சட்டம். எப்படிப்பட்ட அநியாயங்களை செய்கிறார் பாருங்க. இனிமே ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கரையை நாங்கள் அனெக்ஸ் பண்ணிவிடுவோம், இதுக்கு ஒரு சட்டம். இப்போ உருவாவனுடைய அதாவது இந்த ரிலீஃப் ஒர்க்கில் பாலஸ்தீன மக்களுக்கு போஜனம் தரும் உணவு தரும் இந்த நிறுவனத்திற்கு போகின்ற தண்ணியை கட் பண்ணணும், அதற்கு போகின்ற எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணணும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரான். அதை நாலு பேர் கைத்தட்டி வரவேற்கிறான். எவ்வளவு கேவலமான ஒரு நாடு இஸ்ரேல் என்பது இதிலிருந்து தெரிகிறது. இது போன்ற செயல்களை செய்துவிட்டு இஸ்ரேலுக்கு மக்கள் உலக மக்கள் ஆதரவையும் தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற ஹில்லாரி கிளின்டன் போன்றவர்களை எதனால் அடிப்பது என்பது தெரியவில்லை. அடுத்தது மேக்கரை. மேக்கரையில முழு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. அவனோ எல்லா அநியாயங்களையும் வான்வெளி வழியாக கட்டவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கிறான். இதுவரைக்கும் நவ தொண்ணூத்தி ஐயாயிரம் முறை மேக்கரையில் உள்ள பல்வேறு பகுதிகளையும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இது இப்போ ஒரு ரெண்டு வருஷமா நடந்த தாக்குதல்கள். அதுல ஹெப்ரான், ஜெனின், டூபாஸ் போன்ற செர்ச்சு செரிச்சோ ஜெரிச்சோ போன்ற இடங்களில் பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ஆனால் இந்த இடங்கள் எல்லாம் இப்பொழுது பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் என்ற அல் குத்ஸ் பிரிகேட்ஸோடைய கைகளுக்கு வந்துவிட்டது. இராணுவம் தரைவழியாக, நான் ஏற்கனவே சுட்டி காட்டியது போல தரைவழியாக போக முடியவில்லை, வான்வழியாகத்தான் வருகிறது. இவர்கள் கையில் அங்கே ராக்கெட் இல்லை போலும். அதனால் ஹெலிகாப்டர்களே அவர்களுக்கு ஹெலிகாப்டர்களிலே வந்து தாக்குதலை நடத்துகிறார்கள். இங்க கான் யூனிஸ்ல தொடர்ந்து தாக்குதல் நடக்கிறது. எங்க காசால கான் யூனிஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பயங்கரமான ஒரு விரக்தி இஸ்ரேல் விரக்தியில் இருக்கிறது. அதனால் தினமும் ஒரு தாக்குதலை அங்கே நடத்துகிறது. நமது நேயர் ஒருவர் பதிவு போட்டிருக்கிறார், பதினெட்டு ஐம்பத்தெட்டு திருமணங்கள் அங்கே கோலாகலமாக நடந்தது, அது இஸ்ரேலுக்கு பெரிய உறுத்தல் என்று. ஆக அது இப்படிப்பட்ட சம்பவங்களும் அங்கே நடக்கிறது. கான் யூனிஸ் மிகவும் பாதுகாப்பான ஒரு பகுதி என இஸ்ரேல் கருதுவதால் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி இந்த போர் நிறுத்தம் பல்வேறு டெஸ்டுகளுக்கு இடையிலையும் எழுபதாயிரத்தி நூத்தி மூணு சஹீதுகளுக்கு இடையிலேயும் நடந்து கொண்டு இருக்கிறது. ரஃபா பார்டரை இன்னும் முழுசா தொடக்கலை. ஆனால் சிவில் மிலிட்டரி கோஆபரேஷன் கவுன்சில் வந்து அதிகமாக கமிட்டி வந்து அதிகமாக உணவுப் பொருட்களை அதனுடைய மேற்பார்வையில் கொண்டு வந்து விடுவதால் ஓரளவுக்கு பட்டினி பசி என்பதில்லை. இப்பொழுது மையமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், காசாவிலிருந்து வெளியே சென்று மருத்துவம் எடுக்க வேண்டிய பதினாறாயிரத்தி ஐநூறு குழந்தைகளினுடைய இஷ்யூ ஒன்று. ரெண்டாவது, காசாவை போக்குவரத்து பகுதியாக மாற்ற வேண்டும். இஸ்ரேல் வந்து ஒரு பகுதியை காசாவிலிருந்து வெளியேறதுக்கு தான் இதுன்னு, ஆனா வெளியேற கொடுத்த அழுத்தங்களில் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த அபு சுஹைபு போன்றவர்கள் கொலை செய்யப்பட்டதால் பல இஸ்ரேலிய கொலாபரேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு உதவி செய்தவர்கள் ஹமாஸிடம் வந்து சரணடைந்திருக்கிறார்கள். ஹமாஸ் தெளிவாக சொல்லியிருக்கிறது, இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள், பொதுமக்களே அடித்து கொண்டு இருக்காங்க அவனை, அதனால நீங்கள் பொதுமக்களை எங்களுக்கு எதிராக திரும்ப எடுத்த முயற்சிகள் தோற்று போய்விட்டது, நீங்கள் அதில் கொலை செய்யப்படுகிறீர்கள் என்பதை தெரிந்து திருந்துங்கள், எங்களோட வந்து சேருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.